திமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட பல நல்ல திட்டங்களை அதிமுக அரசு முடக்கி வைத்ததாக காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் குஷ்பு குற்றம் சாட்டியுள்ளார். நெல்லை மாவட்டம் நாங்குநேரியில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிடும் ஹெச் வசந்தகுமாரை ஆதரித்து ஏர்வாடியில் காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் குஷ்பு பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு திமுக ஆட்சியின் நிறைவில் ஆயிரத்தி எட்நூறு மதுபான கடைகள் இருந்ததாகவும், தற்பொழுது அதிமுக ஆட்சியில் வருடத்திற்கு ஆயிரம் கடைகள் அதிகமாகி இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் ஆறாயிரத்தி எட்நூறு மதுபான கடைகள் உள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் தமிழகத்தில் எந்தவித நல்ல திட்டங்களும் வந்து சேரவில்லை என்றும், கலைஞர் கொண்டு வந்த பல நல்ல திட்டங்களையும் அதிமுக அரசு முடக்கி வைத்துள்ளதாகவும், தமிழகத்தில் சிறுபான்மையினர், பெண்கள், இளைஞர்களின் வாழ்வாதாரம் அதிமுக ஆட்சியில் கேள்விக்குறியாகிவிட்டதாகவும் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து நாங்குநேரி தொகுதிக்குட்பட்ட களக்காடு, ரெட்டியார்பட்டி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் தேர்தல் பிரச்சாரம் செய்தார்.
அஞ்சு வருஷத்துக்கான வாக்குறுதியை நீங்க மக்களுக்கு எதுவும் செஞ்சு கொடுக்கல. இதுக்கப்புறம் என்னமா செய்ய போறீங்க? ப்ரோஹிபிஷன் நமக்கு வந்து இந்த தமிழகத்துல உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை இன்னைக்கு மதுக்கடைகள் இருக்கு, டாஸ்மாக் இருக்கு. பூர்ண மதுவிலக்கு கொண்டு வரணும்னு எல்லா கட்சி தலைவர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. காங்கிரஸ்ல இருந்து டிஎம்கேல இருந்து அவ்வளவு நாங்க பேசிட்டு இருக்கோம், போராட்டம் நடத்திட்டு இருக்கோம். ஆனா அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அதுக்கான ஏதோ ஒரு ஸ்டெப் எடுத்தாங்களா? ஒரு படியாத எடுத்து வச்சாங்களா? அது பண்ண மாட்டாங்க. ஏன்னா டாஸ்மாக்ல சப்ளை பண்ற சரக்கு அவங்களுடைய கம்பெனி மிடாஸ் அங்கிருந்து வருது. அவங்களுக்கு எங்கிருந்து எவ்வளவு வருஷத்துல எத்தனை ஆயிரம் கோடிக்கான ஒரு வருமானம் அந்த அம்மாக்கு இருக்கு. அது போக கமிஷன் வேற, அது போக லஞ்சம் வேற, அது போக கரப்ஷன் வேற. இதுக்கு இடையில மக்களுக்கு நல்லதை செய்வோம் அப்படி சொல்லி மக்கள் உங்களை நம்பி ஓட் போட்டுருவாங்க. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆயிரத்தி எட்நூறு கடைகள். ஆனா இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுல அஞ்சு வருஷம் கழிச்சு ஆறாயிரத்தி எட்நூறு டாஸ்மாக் கடைகள் தமிழகத்துல இருக்கு. பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு ஆயிரம் டாஸ்மாக் கடைகள் அம்மா திறந்து வச்சிருக்கிறாங்க. ஏன்னா திறந்து விட்டாதானே அவங்களுக்கு லாபம் வரும். திறந்து விட்டாதானே மக்கள் நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசு வந்து டாஸ்மாக்ல போய் தொலைச்சாதானே அந்த அம்மாக்கு மிடாஸ் குரூப்ல இருந்து லாபம் வரும்.